அன்பார்ந்த தோழர்களே, பெயர் சூட்டலுக்கான ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பெயர் சூட்டலை பற்றி நாம் அறிந்திருப்போம். மனுசாஸ்திரம் சொல்லுகிறது, பார்ப்பனர்களுக்கு மங்களமான பெயரையும், சத்திரியர்களுக்கு வீரமான பெயரையும், வைசியருக்கு தனத்தை பணத்தை சொல்லுகிற செல்வத்தை குறிக்கிற பெயர்களையும், சூத்திரர்களுக்கு இழிவான பெயரையும் வைக்க சொல்லுகிறது. காலம் காலமாக குப்பனாய் பிச்சையாய் மண்ணாங்கட்டியாய் இருந்தவர்கள் எல்லாம் பின்னாலே பெயர் சூட்டக்கூட தடை இருந்த காலத்தில் மாற்றி பெரியார் காலத்தில் ஒரு புரட்சிகர பெயர்களை வைத்தார். புராணத்தின் பெயரால் ராமனை தூக்கி பிடிக்கிற அந்த சமுதாயத்தில் இயக்கத்தோழர்கள் குழந்தைகளுக்கு ராவணன் என்று பெயர் வைத்தார். பார்ப்பனியத்திற்கு எதிராக என்ற புத்தரின் பெயரை வைத்தார், சித்தார்த்தன் என்று பெயர் வைத்தார் என்று காலகட்டத்தில் இருக்கிற சோவியத் புரட்சியின் போது இயக்கத்தின் தோழர்களுக்கு குழந்தைகளுக்கு லெனின் என்று, ஸ்டாலின் என்று, ஏன் மாஸ்கோ என்று ரஷ்யா என்ற பெயர் உள்ளவர்கள் உண்டு. தோழர் குத்தூசி குருசாமியினுடைய மகனுடைய பெயரை ரஷ்யா என்றுதான் சுயற்றினார். ஊரின் பெயரை சூட்டலாமா என்று கேட்டபோது பழனி என்றும் சிதம்பரம் என்றும் திருப்பதி வைத்திருக்கிற நீ என்னை கேட்கலாமா ஊரின் பெயரை, இது புரட்சிகரமான ஊர் மாஸ்கோ என்றார் பெரியார். இப்போது காலகட்டத்தில் நாம் யார் பெயரை சூட்டுவது? மதச்சார்பின்மையை பற்றி கூட எனக்கு முன்னால் பேசிய தோழர் பேசினார். மதச்சார்பின்மை அற்றவர்களாக, மத சகிப்பற்றவர்களாக இஸ்லாமியர்களைத்தான் கூறுகிறார்கள். இஸ்லாமிய மன்னர்களையும் மதச்சார்பின்மையை பின்பற்றியவர்கள், அனைத்து மதத்தையும் அரவணைத்து போன்றவர்கள் உண்டு. தான் தொடர்பு கொண்டிருந்த மன்னர்களானாலும், பிரெஞ்சு சாம்ராஜ்யத்தினோடு தொடர்பு கொண்டிருந்தாலும், பிரெஞ்சு புரட்சியால் பாதிக்கப்பட்டு விரட்டியடிக்க லூயிஸ் மன்னன் காலத்தில் வந்தவரிடம் அடைக்கலமாக வைத்திருந்த ஒரு மன்னன் ஆங்கிலேயர்களுக்கு மட்டுமல்ல எல்லா ஏகாதிபத்தியத்திற்கும் எதிராக இருந்தவன். ஒரு பிரெஞ்சு செய்தித்தாளில் ஒரு அறிவிப்பு வருகிறது, ஆங்கில ஆதிக்கத்திற்கு எதிராக அமெரிக்காவில் போராட்டம் நடக்கிறது என்று. இங்கிருந்து நிதி அனுப்பி வைக்கிறான் அந்த மன்னன். அந்த மன்னனின் பெயரை கேட்டால் இன்று பார்ப்பன கூட்டம் அஞ்சுகிறது. அந்த மன்னனின் பெயரான திப்பு சுல்தான் என்ற பெயரை இந்த குழந்தைக்கு சூட்டினார்.
திப்பு சுல்தான், திப்பு சுல்தான், திப்பு சுல்தான். மக்கள் மன்றத்தின் சார்பில் பெயர் வைத்த அன்பிற்குரிய அண்ணன் அவர்களுக்கு 100 ரூபாய் பெயர் வைப்பு நிதியாக வழங்கப்படுகிறது. இன்னும் மக்கள் மன்றத்தில் நிறைய போராளிகள் உருவாவார்கள். அப்பொழுதெல்லாம் அண்ணன் தான் பெயர் வைக்க வேண்டும் என்று இப்பொழுதே நாங்கள் முன்பதிவு செய்து கொள்கிறோம்.
அடுத்ததாக தோழர் எட்வர்ட் அவர்கள் ஒரு பாடல், அதற்கப்புறமாக உரையாற்றுவார்கள்.